ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். பார் போற்றும் பராசக்தியினுடைய புகழை தொடர்ந்து நாம் சிந்தித்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் abirami pattar அருளிய abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடலாக நாம் சிந்திக்க இருக்கும் பாடல் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கறை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றும் ஓர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு முடிக்கிறார். அது என்ன பூத்தவளே? போன பாடலுடைய விளக்கத்திலே நான் சொன்னேன், அடுத்த பாடல்ல பூத்தவளே அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன் அப்படின்னு. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணமே இருந்து காத்தவளே. போன பாட்டுல உலகு 7ன்னு சொல்லுவாரு, இந்த பாட்டுல புவனம் 14ன்னு சொல்லுவாரு. உலகம் 7ஆ இல்ல உலகம் 14ஆ? 7 உலகம் ஸ்தூல உலகம்னு சொல்லுவாங்க, மீதி இருக்கின்ற 7 உலகம் சூட்சம உலகம்னு சொல்லுவாங்க. இப்போ அம்பிகை என்ன பண்றா? 7 உலகங்களையும் பூத்தவளாகவும் இருக்கிறாள், 14 புவனங்களையும் பூத்தவளாக இருக்கிறாள். அதாவது 7 ஸ்தூல உலகம், நம்மளால உணரக்கூடிய இந்த 7 உலகம் மட்டும்தான் அழிஞ்சு அழிஞ்சு இருக்குது, மீதம் இருக்கிற அந்த 7 சூட்சம உலகங்கள் அப்படியே இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கதான் சொல்றாரு, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணமே இருந்து காத்தவளே அப்படின்னு சொல்றார். அப்ப மீதம் இருக்கின்ற 7 உலகங்களும் அழிஞ்சு அழிஞ்சு அந்த உலகங்களையும் தனக்குள் ஒடுக்கி அம்பிகை மீண்டும் அதையும் பிறப்பிக்கிறாள் அப்படிங்கிறதான் 14ஐயும் சேர்த்து இங்கு சொல்கிறார். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே அப்படின்னு சொல்றான். அது என்னங்க பூத்தவளே? ஆங்கிலத்துல 2 சொல் இருக்கு, ஒன்னு கிரியேட்டர், இன்னொன்னு கிரியேஷன். அதாவது ஓவியர் அவர் வரைந்த ஓவியம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று சொல்லுவாங்க the creator is inside the creation அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஓவியர் ஒரு ஓவியம் வரைகிறாரு. இப்போ நான் ஒரு பூ வரைகிறேன், நான் ஒரு ஓவியர்னு எடுத்துக்கங்க, நான் ஒரு பூ வரைகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பூவில் எதுவுமே இருக்காரு. சாதாரணமாக நான் ஒரு பூ வரைகிறேன் அப்படின்னா அது என்னோட கிரியேஷன், நான் வரைந்த ஒரு ஓவியம். ஆனால் நானே ஒரு பையன் ரோட்ல நின்று சைல்ட் லேபர், அதாவது படிப்புக்காக அவன் என்ன பண்றான், படிப்பு இல்லாம ஏதோ ஒரு தொழிற்சாலையில வேலை பார்க்குற மாதிரி நான் ஒரு ஓவியம் வரைகிறேன். இப்போ அந்த ஓவியம் மூலமா நான் என்ன சொல்ல வரேன், நான் என்ன அந்த ஓவியம் மூலமா சொல்ல வரேன், குழந்தைகள் படிக்கணுங்கிற ஒரு விஷயத்த சொல்லி வரேன். The creator is inside the creation. நான் அந்த ஓவியத்துக்குள்ள ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வரேன், நானே அந்த ஓவியத்துக்குள்ள இருந்து ஏதோ சொல்ல வரேன். அதைத்தான் abirami pattar சொல்கிறார், பூத்தவளே.
அம்பிகை என்ன பண்றாளாம், இந்த உலகத்தை ஏதோ சும்மா தன் கையில வச்சு ஏதோ ஒரு உருண்டை பண்ணி இந்த உலகத்தை வைக்கல, அவளே உலகமா பூக்கிறாளாம். இந்த உலகத்துல இருக்க எல்லா பொருள்களுக்குள்ளும் அவளே இருக்கிறாளாம். பூத்தவளே அப்படிங்கிறாரு. அவள்தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற சகல ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கிறாள், அவளேதான் பூக்க வைக்கிறாள் என்பதைத்தான் பூத்தவளே. புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே. அந்த உலகத்துக்குள்ள இருக்கின்ற ஜீவராசிகளுக்குள்ள எல்லாம் அவளே இருந்து அந்த ஜீவராசிகளை எல்லாம் காத்து கொண்டிருக்கிறாள். பின் கறந்தவளே. அதாவது நம்ம போன பாடலே ஒரு பாடல சொன்னோம், அழித்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை கிடையாது, ஒடுக்குதல் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். அம்பிகை என்ன பண்ணாலாம், இங்க abirami pattar அழகா கறந்தவளே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். என்னங்க கரத்தல்? நம்ம பொதுவா ஞாபகம் வச்சுக்க மாதிரி கரத்தல்ங்கிற வார்த்தை எங்க கேள்விப்பட்டிருக்கோம்? மாட்டு மடியில இருந்து பால் கறந்துட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்போம். என்ன கறந்துட்டியா? மாட்டு மடியில இருந்து பால் கறக்குறோம்னு வச்சுங்க, முழு பாலையும் கறந்து எடுத்துருவோம். அதுக்கப்புறம் என்ன, மாட்டுக்கிட்ட பாலே இல்லைன்னு அர்த்தமா? கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி மாடு பால் சொரியும். அதே மாதிரி அம்பிகை என்ன பண்றாள், அந்த உலக ஜீவராசிகளை இந்த உலகத்துல இருந்து தொடர்பே இல்லாம எப்படி மாட்டு மடியில இருந்து பாலை கறந்து எடுக்கிறோமோ கறந்து எடுத்துட்டு போயிடறாள் அந்த ஜீவராசியை. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், அவ்வளவுதான்ப்பா பிறவி முடிஞ்சிருப்பான்னு நினைக்கிறோம். மறுபடியும் எப்படி மாட்டின் மடியில பால் உற்பத்தி ஆகிறதோ அது போல் இந்த உயிர் மீண்டும் இந்த உலகத்தில் ஜனனம் எடுத்து வருகிறது என்பதனால்தான் கறந்தவளே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். நம்ம பொதுவா படைத்தல், காத்தல், அழித்தல் அல்லது அது ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லுவோம். இதை abirami pattar எப்படி சொல்றார்? பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே அப்படின்னு சொல்றார். இதே வார்த்தைய இதே பொருளோட கம்பர் பயன்படுத்தியிருக்கிறாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். முதல் பாட்டு கம்பராமாயணத்துல என்ன? உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். என்ன? உலகம் யாவையும் தாம் உல ஆக்கலும். அதேதான் பூத்தவளே தான். உலகத்துல இருக்க பொருட்களை எல்லாம் படைக்கலையா, உலகத்துக்குள்ள தான் உள்ள இறைவன் இருக்கானா. உலகம் யாவையும் தாம் உல ஆக்கலும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு கம்பர். அடுத்து என்ன? நிலை பெருத்தலும். காத்தல்னா என்னங்க காக்குறாரு? அவரே அந்த உடல்களுக்குள்ள இருந்து நிலைத்து நிற்க வைக்கிறார். குறிப்பிட்ட காலம் நிலைத்து அவரே இருக்க வைக்கிறாருங்கிறதா உலகம் யாவையும் தாம் உல ஆக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். நம்ம இங்க சொன்னோம்ல ஒடுக்குதல் அப்படின்னு ஒரு கரத்தல் அப்படின்னு abirami pattar சொன்னோம், அதைத்தான் அங்க கம்பர் சொல்றார், நீக்கலும் நீங்களா. இந்த ஆன்மாவை இந்த உலகத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு நீக்கி கொண்டு போறாரே தவிர அழிக்கலை, நீக்கி வேறொரு இடத்துக்கு கொண்டு போய் திருப்பி எப்ப காலம் கணை கழிகிறதோ திருப்பி அந்த ஆன்மாவை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து, அதான் நீக்கலும் நீங்களா அப்படின்னு கம்பர் சொல்றாரு. abirami pattar இங்க தான் சொல்றாரு, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே.
யாருக்கு தங்கச்சி? முகுந்தருக்கு தங்கச்சி. முகுந்தர்னா யாரு? விஷ்ணு. விஷ்ணுவினுடைய தங்கச்சியாக அம்பிகை இருப்பா. இப்ப அண்ணன் தங்கச்சினா நம்ம என்ன நார்மலா நினைப்போம்? அண்ணனுக்கு ஒரு 40 வயசு இருக்கும், தங்கச்சிக்கு ஒரு 20 வயசு இருக்கும் அப்படின்னு நினைப்போமா? ஆனா என்ன சொல்றார்? மூவா முகுந்தற்கு இளையவளே, வயசே ஆகாத அண்ணே. அப்ப வயசே ஆகாத அண்ணனுக்கு தங்கச்சி அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம என்ன நினைப்போம், சில பேரு 60 வயசுலயும் 20 வயசு மாதிரி தெரிவாங்க. என்னங்க வயசான மாதிரியே தெரியல, உடம்பு அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம என்ன நினைக்கலாம், மூவா முகுந்தர்னா வயசானவர், உடல் தோற்றத்துல வயசானாகாத மாதிரி தெரிஞ்சவருன்னு நம்ம நினைச்சிருப்போம். அதுக்குதான் abhirami pattar என்றும் மூவா முகுந்தற்கு இளையவரே, வயசே ஆகாதுங்க, எப்பவுமே அவருக்கு 40 வயசுனா 40 வயசு தான் அப்படியே இருக்காரு, அவருக்கு தங்கச்சியாக அம்பிகை இருக்கான்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றார்? கரை கண்டனுக்கு மூத்தவளே. கரை கண்டன்னா யாரு? நஞ்ச தன்னுடைய தொண்டையில் வைத்திருக்கின்ற சிவபெருமான், அவருக்கு மூத்தவள். என்ன அபிராமப்பட்டரே விளையாடுறீங்களா? அப்ப பெருமாளோட வயசை நான் எங்க போய் தேடுறது, அபிராமியோட வயசை போய் நான் எங்க தேடுறது, சிவபெருமானோட வயசை போய் நான் எங்க தேடுறது அப்படின்னு நம்ம யோசிச்சா abhirami pattar இங்க ஒரு விளையாட்டாக சில விடயங்களை வைத்து நமக்கு ஒரு உண்மையை சொல்கிறார். கரை கண்டனுக்கு மூத்தவளே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். கரைகண்டன்னா யாரு? சிவபெருமான்னு சொன்னோம். நஞ்சை உள்ளடக்கிய சிவபெருமானுக்கு மூத்தவளாக அம்பிகை இருக்கிறாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். ஏங்க சிவபெருமானுக்கு நஞ்சு உண்ட உடனே எப்படி அமிர்தமா மாத்தி? நம்ம முன்னாடியே பார்த்தோம், அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். சிவபெருமான் அருந்திய நஞ்சை அமுதமாக அம்பிகை மாற்றினாள் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம abhirami pattar சொல்லி இருக்கிறார். என்ன சொல்றார்? கரை கண்டனுக்கு மூத்தவளே. அப்போ ஒருத்தர் நஞ்சு சாப்பிட்டிருக்காரு, அந்த நஞ்சையே விஷமா இருக்கிறத அமிர்தமா மாத்தணும்னா எவ்வளவு அனுபவம் வேணும், எவ்வளவு திறமை வேணும். அதைத்தான் சொல்றார், கரை கண்டனுக்கு மூத்தவளே அப்படின்னு சொல்றார். இத ஆதிசங்கரர் ரொம்ப அழகா சொல்லுவாரு. அம்மா ஏன் தெரியுமாம்மா நீ அப்பா சாப்பிட்ட நஞ்சு விஷமா இல்லாம அமிர்தமா மாறுச்சு? ஜெகத் ஜனனி தாடங்க மகிமா, பராசக்தி உன் கழுத்துல அணிஞ்சிருக்கிற தாலி இருக்கு பாத்தியா, அந்த தாலியினுடைய அந்த தாடங்கத்தினுடைய மகிமை தான் சிவபெருமானை காப்பாற்றியதுன்னு ஒரு நயத்தோட நமக்கு ஆதிசங்கர பகவத் பாவார் சொல்வார். அப்படி கரைகண்டனுக்கு மூத்தவளாக, அதாவது மூத்தவள் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்றோம். அது என்னங்க மூத்தவள் அப்படின்னா, யாரையுமே வயசின் படி இங்க பார்க்காதீங்க, ஆற்றலின் படி பார்க்கிறோம். நீங்க கம்பராமாயணத்தை எடுத்துக்கிட்டா கூட ராமனுக்கு தம்பிங்க யாரு? பரதன் பார்க்கிறோம், இலக்குவணன் பார்க்கிறோம், சத்ருகணன் பார்க்கிறோம். எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்தாங்க? அடுத்தடுத்த நாள் பிறந்த பசங்க. அவங்களுக்கு அண்ணனா இருக்கிறது சரி. காட்டுக்குள்ள போகும்போது வீடணனை என்ன பண்றாரு? அரக்கனை வீடணனை தன்னுடைய சகோதரரா ஏத்துக்கிறாரு, குகனை தன்னுடைய சகோதரரா ஏத்துக்கிறாரு. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, ராமனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை கிடையாது. ஆனா வீடணனுக்கு கல்யாணம் ஆகி திரிசடைன்னு ஒரு பொண்ணு இருக்குதா. ஆனா என்ன பண்றாரு, தன்னுடைய சகோதரனா வீடணனை ஏத்துக்கிறாரு. நியாயமா அண்ணனா தானே ஏத்துக்கணும், எதுக்குங்க தம்பியா ஏத்துக்கிட்டாரு எல்லாரையுமே கேட்டா, யாரு அண்ணன் தம்பிங்கிறத வயசை வச்சு நம்ம சொல்றது கிடையாது, அவர்களினுடைய அறிவை வச்சு சொல்றதுதான் நம்முடைய தன்மையாக இருந்தது. எல்லாரையும் விட உயர்ந்தவனாக ராமன் இருந்தான், அதனால எல்லோருக்கும் சகோதரனாக ராமன் இருந்தான்னு பாக்குறோம். இப்ப இங்க அம்பிகை என்ன பண்றா, மூவா முகுந்தற்கு இளையவளாக இருக்கிறாள். இங்க இன்னொரு புராணத்தையும் சொல்றார். என்ன, சுவாமி கிருஷ்ணனாக பிறக்கும் போது அம்பிகை எப்படி மாயையாக பிறந்தாள். இப்ப சகோதரன் அவருக்கு சகோதரியாக இளையவளாக பிறந்தாள் அப்படிங்கிற, அதாவது நம்ம பெரிய பாளையத்துல பவானி அப்படிங்கிற ஒரு அம்பிகை பார்க்கிறோம்ல, அந்த அம்பிகையை தான் மாயா ஸ்வரூபிணியாக கிருஷ்ணனுக்கு சகோதரியாக பிறந்தவள் என்பதைத்தான் மூவா முகுந்தற்கு இளையவளே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அடுத்து என்ன சொல்றார், மாத்தவளே உன்னையன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பதே அப்படிங்கிறார். மாத்தவளே, பெரிய தவம் செய்த பராசக்தியே அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு ஆலயம் நம்ம எடுத்துக்கிட்டா கூட அம்பிகை தவம் செய்த ஆலயம்ங்கிறத நம்ம அதிகமான ஆலயம் பார்க்கலாம். திருஆனைக்காவல் அகிலாண்டேஸ்வரி தன் தவத்தின் ஆற்றலால் நீரினால் லிங்கம் பிடித்து சுவாமிக்கு தவம் பூஜை செய்கிறார். ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல காஞ்சிபுரத்துல என்ன பண்றார், மணல்ல லிங்கம் பிடிச்சி சுவாமியை தவம் செய்கிறார். தவம் செய்யும் போது சுவாமி என்ன பண்றார், பெரிய கடல் சீற்றத்தை உண்டு பண்றார். சுவாமிக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு அந்த லிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறார். அதனாலதான் இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல இருக்க சுவாமிக்கு தழுவ குழைந்தநாதர் அப்படின்னு பேரு. அப்போ அம்பிகை பல தவம் செய்தவள். இன்னொன்னு அவளுடைய உயர்ந்த தவமாக நம்ம சொல்லப்படுவது மாங்காட்டு காமாட்சியை நம்ம சொல்லலாம். மாங்காட்டுல அம்பிகை ஒற்றை காலில நின்று தவம் செய்தாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கிறோம். அம்பிகை செய்த தவங்கள்ல பெரிய தவம் அது. பெரிய அக்னி ஜுவாலைகளுக்கு நடுவிலே ஒற்றை காலில் நின்று ஒற்றை கையை தலையில தூக்கிக்கிட்டு ஒற்றை கையில இப்படி ஜபம் செய்யற கோலத்துல வச்சு தவம் பண்ணா, அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அவளை திருமணம் செய்து கொண்டாள் அப்படிங்கிற ஒரு நம்ம செய்தியை பார்க்கிறோம். இன்னைக்கும் நீங்க மாங்காட்டு காமாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு போனீங்கன்னா அம்பிகை ஒற்றை காலில் தவம் செய்த கோலத்தை நம்ம பார்க்க முடியும். அம்பிகை எவ்வளவு தவச்சீலியாக இருந்தாள் அப்படிங்கிற விஷயத்த ஆதிசங்கரர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அம்பிகை தவம் செய்து பிறகு சிவபெருமானை காஞ்சியில் திருமணம் செய்து கொள்கிறார். ஆனாலும் அம்பிகை தவம் செய்த இடத்துல யாராலையுமே அந்த காட்டுக்குள்ள போக முடியல. ஏன்னா அக்னி ஜுவாலை அப்படி கொதித்து எழுகிறது. அதுக்கப்புறம் ஆதிசங்கரர் வந்து அங்க ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணி அம்பிகையை சாந்தப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த இடம் பக்தர்கள் கும்பிடும் அளவிற்கு மாறியதுன்னா அம்பிகை எவ்வளவு தவம் நிறைந்தவளாக இருக்கிறாள். அதைத்தான் மா தவளே உன்னை அன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். நம்ம என்ன சொன்னோம், அம்பிகைக்குள்ள சகல தெய்வங்களும் அடக்கம்.
படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், இந்த மூன்று செயல்களையும் அம்பிகை பண்றாங்கிறதா பூத்தவளே. புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே. மூன்று தொழில்களை யாரு பண்றா? சிவா, பிரம்மா, விஷ்ணு. இப்போ இந்த மூணு பேர் செய்யற வேலையை இவ பாக்குறா அப்படின்னா அம்பிகைக்குள்ள சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேரும் அடக்கம். இப்போ மூணு பேரும் அடக்கம்னா மூன்று சக்திகள் அடக்கம். யார் அந்த மூன்று சக்திகள்? சரஸ்வதி, லக்ஷ்மி, பராசக்தி ஆகிய பார்வதி. அந்த மூணு பேரும் அம்பிகைக்குள்ள அடக்கம். எங்கெங்க இடத்துல சிவனும் அம்பிகையும் இருக்கிறார்களோ அந்த இடத்துல விநாயக பெருமான் இருப்பார், அந்த இடத்துல முருகன் இருப்பார். அப்போ பேலன்ஸ் இருக்கிற அந்த தேவதைகள்லாம் எங்கெங்க அந்த மும்மூர்த்திகள் எங்க இருக்கிறார்களோ 33 கோடி தேவர்களும் அங்க இருப்பார்கள். மீதி இருக்கின்ற எல்லா ரிஷிகளும் அங்கதான் இருப்பாங்க. அப்போ எங்க அந்த மூன்று தேவர்கள் இருக்கிறார்களோ மற்ற தெய்வங்கள் எல்லாம் ஒன்றாக அடங்கிவிடும். அந்த மூன்று தேவர்களையும் தனக்குள் அடக்கியவளாக பராசக்தி இருக்கிறாள். உன்னையன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னா உன்னை தவிர நான் வேற யாரையும் கும்பிட மாட்டேமான்னு அகங்காரத்தினால இங்க abirami pattar சொல்வதாக நம்ம எடுத்துக்க கூடாது. உன்னையன்றி மற்றுவோர் தெய்வம் வந்திப்பதே அப்படின்னா உன்னைய கும்பிட்டாலே எல்லாரும் பின்னாடி தானேமா நிக்கிறாங்க, எல்லாரும் பாதத்தை தானேமா வணங்கிட்டு இருக்காங்க, உன்னை கும்பிட்டா எல்லாரையுமே கும்பிட்டதுக்கு சமமா போயிருமே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். இன்னொன்னு பாருங்க, ஜாதகத்துல குலதெய்வம் தெரியாதவர்களை என்ன சொல்லுவாங்க? காஞ்சி காமாட்சியை வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் தெய்வமா இருந்தா திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, இல்லைன்னா சுவாமி மலையில இருக்க முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் காஞ்சியில இருக்க காமாட்சியை வழிபாட சொல்றாங்க அப்படின்னா, காஞ்சியில இருக்க காமாட்சிக்குள்ள சகல தெய்வங்களும் அடக்கம். காமாட்சி என்ன பண்ணிருப்பா? தன்னுடைய காலை சமணம் போட்டு உட்கார்ந்திருப்பா. சமணம் போட்டு உட்கார்ந்திருப்பதனுடைய அர்த்தம் சகல சர்வத்தையும் தன்னுள் ஒடுக்கி வைத்திருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அப்போ எல்லாமே தனக்குள்ள ஒடுங்கி இருக்கும்போது நமக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியலைனாலும் அந்த குலதெய்வமும் காமாட்சிக்குள்ள அடங்கிடும். நம்ம காமாட்சிக்கு பண்ற பூஜை நம்முடைய குலதெய்வத்துக்கும் போய் சேர்ந்து விடுங்கிறதுனாலதான் காமாட்சியை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பராசக்தி எப்படி மூன்று தொழில்களையும் செய்கிறாள், அனைவருக்கும் பெரியவளாக எப்படி இருக்கிறாள், அவள் எப்படி மா தவசீலியாக இருக்கிறாள் என்பதை abirami pattar இந்த பாடலிலே நமக்கு எடுத்து காட்டுகிறார். மேலும் ஒரு abhirami Anthathi பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்வின் அண்ணாமலை.